ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்ருதிகாவும் சும்மும் வந்து திருப்பி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்ருதிகாவுக்கும் சும்முக்கும் நடந்த பெரிய சண்டையில எங்க இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து முடியுமோன்னு சொல்லிட்டு நம்ம ஆடியன்ஸ்ல வந்து பாத்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மார்னிங் லைவ்ல என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ருதிகா எழுந்து வந்து ஒரு மாதிரி மூட் அவுட்டா உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ இது பார்த்தோன்னே அவினாஷ் வந்து பக்கத்துல உட்காந்து என்ன ஆச்சு, எவ்ரி திங் is okay அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஸோ இது பார்த்த சுப் வந்து பக்கத்துல ஸ்ருதிகா பக்கத்துல போய் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சும் சொல்றாங்க, நம்மளோட பிரச்சனை நேத்தே வந்து நம்ம பேசி தீர்த்துக்கணும், இல்லைன்னா நேற்று நைட்டு நான் படுக்கும்போது உங்ககிட்ட பேசலாம் தான் நினைச்சேன், பட் என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான பிரச்சனை வந்து இப்ப சரியா இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, சும் சொல்றாங்க, நம்ம என்னதான் பிரச்சனை நடந்தாலும் இல்லைன்னா நம்மளுக்குள்ள என்னதான் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் நம்ம கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒரு பாண்ட் இருக்கு. ஸோ அது வந்து கண்டிப்பா வந்து போவாது. இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனைக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் வந்து எந்த ஒரு கனெக்டும் கிடையாது. ஸோ இது ரெண்டுமே வந்து வேற. ஸோ வீட்டுல நடக்கிற பிரச்சனையில நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நம்ம மிஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சும் வந்து ரியலைஸ் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ இதே ஒரு ஒப்பீனியன் தான் வந்து ஸ்ருதிகாவுக்கும் இருக்கு. ஸோ ஸ்ருதிகாவுக்கு வந்து ஹாப்பினஸ் பாத்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸான கரண்.